தார் எங்க இருக்கு?
ஹெல்கா!
என்ன ஆச்சு? அங்கேயே நின்னுட்டு இருந்த? உடம்பு சரியில்லையா?
மன்னிக்கணும், கொஞ்சம் மயக்கம் வந்துருச்சு. நம்ம எல்லாரும் அங்கங்க பிரிஞ்சு வந்திருக்கோம். அவங்களோட ரெண்டாவது தாக்குதலை நாம தாக்குப்பிடிக்க முடியாது. தோர்கில், சரியா ஃபெலோக்கி வர அந்த நேரத்துல முன்வரிசையை முன்னாடி கொண்டு வந்துரு.
யாரு அந்த தலகணம் பிடிச்சவனா? எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீ எப்படி?
நான் எதிரிய தடுக்க போறேன்.
தடுக்கவா? என்ன சொல்ற? நீ எப்படி அங்க போக போற? நீ பயங்கரமான ஆளுதான்ப்பா. தனியாவா போற?
மரியா, மன்னிச்சிரு.
ஆ தோர்ஃபின், ஆட்டு தீவனம் போட்டுட்டு மாட்டு பால் கறந்துடு.
ஆ.
மார்க்லாண்டை விட்டு வந்ததுக்கு அப்புறம் எங்களுடைய கப்பல் தெற்கு நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சது. அங்க சிறந்த நிலங்கள் இருக்குன்னு எங்க மேல மோதின காத்து எங்களுக்கு சொன்னுச்சு. அப்பவே நாங்க கண்டுபிடிச்சோம் ஒரு புது கண்டம்.
பசுமையான நிலங்கள், பழங்களும் காய்கறியும் விளையும் ஒரு பசுமையான நிலம். கண்ணு கெட்டின தூரம் வரையும் பச்சை பசேர்னு பசுமையா இருந்தது. அந்த நிலத்துக்கு நான் வச்ச பேரு வின்லேண்ட். எப்படி இருக்கு பசங்களா? இந்த லைஃப் எரிக்சனை பத்தி உங்க மனசுல என்ன தோணுது?
நீங்க ரொம்ப அற்புதம் லீஃப் மாமா.
அப்புறம் என்னாச்சு?
அங்க யாராவது இருந்தாங்களா?
அங்க ரொம்ப வெயிலா? ஐஸ்லாண்டை விட ரொம்ப பெருசா அது?
ஆமாப்பா, இந்த இடத்தை விட பெருசா இருந்தது. எங்க பார்த்தாலும் பழம் கொடி பூவுன்னு பசுமையா இருந்தது. அங்க சில காட்டுவாசிகளையும் பார்த்தோம். அவங்க மொழி ஒண்ணுக்கு எங்களுக்கு புரியல. ஆனா நாங்க நண்பர்கள் ஆயிட்டோம். தலையில இருக்கிற கிரீடமும் பைப்பும் அவங்க எனக்கு பரிசா கொடுத்ததுதான். இதோ இதுதான். உண்மையான வீரர்கள் தான் இதை அணிஞ்சிக்க முடியும் தெரியுமா?
என்ன இது, இவ்வளவு நேரம் ஆச்சு, பசங்க இன்னும் தூங்க போகலையா?
என்ன மன்னிக்கணும், லேஃப் ஐயாவோட கதைகளை கேட்கணும்னு தான் அவங்கள உட்கார வச்சிருக்கேன்.
ஒரு உண்மையான வீரனா நீங்க ஒரு உண்மையான பெரிய ஆளுதான்.
ஆமா, நீ நல்ல பையன் தோர்ஃபின். நீ பெரியவன் ஆனதுக்கு அப்புறம் என் கூட கடலுக்கு வா.
என்னது? எனக்கு இப்பவே வரணும்.
இப்பவே வா.
ஏதோ சரியில்லையே லீஃப் மாமா. எங்க தாத்தா வேற மாதிரி சொன்னாரு. மேற்குல ஜோர்முங்கட்லாம் வாழுமாமே, அந்த பக்கம் போற கப்பலெல்லாம் முழுங்கிடுமா. அதை தாண்டி அந்த பக்கம் எதுவுமே இல்லையா?
அதத்தான் நானும் சொல்றேன். இந்த விஷயத்துல நான் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பேன் நீங்க யோசிச்சு பாருங்க. பாத்தீங்களா, இதுதான் ஆதாரம். நான் ஒரு உண்மையான மாவீரன்.
அதெல்லாம் கிடையாது, நீங்க பெரிய வீரன்லாம் இல்ல.
என்னது? உனக்கு என்ன தெரியும் என்ன பத்தி? வெறும் யுத்த களங்கள்ல இருக்கவங்க மட்டும் வீரன் இல்ல. அதோ அந்த கடல், அதுல பயணிக்கிறவங்க மிக பெரிய வீரர்கள்.
எனக்கு தெரியும்.
ஆமா.
என்ன?
எல்லாரும் உங்களை தாடி வச்ச குழந்தைன்னு தான் சொல்றாங்க.
யுத்த களத்துக்கு போகாம எப்பவுமே சாகசன்னு போயிடுவீங்களாமே.
பொறாமையில அப்படிதான் பேசுவாங்க எல்லாரும். ஏ தோர்ஃபின், நீ என்ன நம்புறல கண்ணா? நீயும் தப்பா நினைக்கிறியா? நான் சண்டை போட முடியாத வயசானவன் நீ நினைக்கிறியா? என்ன ஒரு வீரனா நீ பாக்கலையா?
அது வந்து எங்க அப்பா ஒரு பெரிய நல்ல மாவீரர்னு எனக்கு தெரியும். ஆனா நீங்க
இத பார்த்தோர்ஸ், இந்த பசங்க நான் கோலன்னு நினைக்கிறாங்க. நான் வீரங்கிறத நிறுவி.
சரி சரி, நேரமாச்சு, எல்லாரும் கிளம்புங்க. ஆரி, எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போ.
சரி, கூட்டிட்டு போறேன்.
அப்புறம் பார்க்கலாம்.
சரி சரி.
கிரீன்லாண்ட்ல எல்லாரும் உறைபனில சாகுறாங்களா?
இந்த வருஷம் பனி புயல் பயங்கரமா இருக்குமா. நிறைய உயிர்கள் பலியாக வாய்ப்பு இருக்கு. இதுல பிரச்சனை என்னன்னா, வயசு ஆக ஆக இந்த குளிரை தாங்குறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ரொம்ப குளிரு.
உங்களுக்கு ரொம்ப நன்றி.
இவங்க ரெண்டு பேர் தான் ரொம்ப பலவீனமா ஆகிட்டே இருக்காங்க.
ஓ இல்வா, உனக்கு ரொம்ப குளிர்தா? இங்க வா, உன்னை கத கத பாக்குறேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். அம்மா தூங்க போங்க, உங்களுக்கு குளிர போகுது.
எனக்கு ஒன்னும் ஆகாது. இந்த ஆட்டை கட்டணும் கொஞ்சம் உதவி செய்றியா?
ஆ.
இங்கேயும் ரொம்ப கடினம் தான் போல இருக்க.
ஆமா,
இப்படியே பனி புயல் அதிகமாகிக்கிட்டே போனா இங்க யாரும் உயிரோட இருக்க மாட்டாங்க. என்னோட நாட்டுல என்னோட சகோதரன் இப்பவே இடமாற்றத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ரொம்ப தூரம் இல்ல.
என்ன சொன்ன? நான் எல்லா இடத்துக்கும் ஒரு சுத்து போயிட்டு வந்திருக்கேன்.
அத நோக்கி போங்க. வின்லாண்ட் ரொம்ப தூரத்துல இல்ல, பக்கத்துல இருக்கு.
கேப்டன் தார்ஃபின்.
என்ன?
ஜார்மன்கன்.
நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். வலிக்குது. என்னக்கா நீ போய் உன் இடத்துல படு, இங்கதான் இடமே இல்லல்ல.
ஆ, ஒழுங்கா படு.
இதெல்லாம் அநியாயம். நான் படுக்கணும் தான் இந்த படுக்கையை தயார் பண்ணேன். அவங்க இன்னுமா பேசிக்கிட்டு இருக்காங்க?
அவங்களெல்லாம் கண்டுக்காத படு. பெரியவங்கன்னா அப்படித்தான் எல்லாத்துக்கும் கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. சரி வா படு, வந்து அக்காவை கட்டி பிடிச்சுக்கோ, தூங்கலாம். ஆ அப்பா, என்ன அநியாயம் இது! இந்த வேலை செய்யறதுக்கு ஒரு ஆளை வச்சிருக்கலாம்ல. அம்மாவுக்கும் இப்ப உடம்பு சரியில்லை, வீட்டு வேலையும் சேர்த்து செய்யணும்.
வருஷா வருஷம் இததான் சொல்ற, யாரும் வரமாட்டாங்க.
நீங்க விசித்திரமா இருக்கீங்க. ஆ ம். ஆ
எல்வா,
ஆ, நான் செத்துடுவேன்னு நினைச்சேன்.
அடிபட்டுருச்சா?
ஆஹா. ம் ம்.
என்னாச்சு
இங்க கீழே ஏதோ இருக்கு.
எல்வா? ஆ,
ஆமா மாமா, நேத்து நீங்க சொன்ன கதையில எதெல்லாம் உண்மை?
என்ன அர்த்தம் இல்லாத கேள்வி, எல்லாமே உண்மைதான்.
அப்படின்னா என்ன கப்பல்ல கூட்டிட்டு போங்க. உண்மையா இல்லையா நான் அப்ப பாக்குறேன்.
அது சரி, உன்னை கூட்டிட்டு போய் நம்ப வைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. நீ கடல்ல பயணிக்க ஆசைப்பட்டானா உங்க அப்பாவை போய் கேளு போ. அதோ பார், எங்க போர்க்கப்பல் அங்க இருக்கு பார். பல தலைமுறைகளா இங்கதான் நிக்குது. உங்க அப்பாவை கேளு, அவர் கொடுத்தாருனா எடுத்துக்கிட்டு போலாம்.
எங்க அப்பா ரொம்ப பிடிவாதக்காரர். எத்தனை வாட்டி கேட்டாலும் முடியாதுன்னுவாரு.
அவர் பிடிவாதக்காரர்லாம் இல்ல. இந்த கடல் ரொம்ப ஆபத்தானது தோர்ஃபின். சின்ன வயசுல ஒரு தடவை இந்த பனிக்கடல்ல நான் மாட்டிக்கிட்டேன் தெரியுமா உனக்கு? அப்பதான் புதுசா கிரீன்லாண்டுக்கு நாங்க வந்திருந்தோம். கொஞ்சம் அலட்சியமா இருந்துட்டேன். கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள சாப்பாடெல்லாம் காலி. பசிக்காக பனிக்கட்டிகளை தின்னுக்கிட்டு இருந்தோம். கடைசியில பனிக்கட்டியால எங்க கப்பல் நொறுங்கிடுச்சு. வேற வழி இல்லாதால வெளியில நாங்க நடந்தே வந்தோம் கப்பலை விட்டு. ஒரு நாள் திரும்பி பார்த்தப்ப நான் மட்டும்தான் நடந்து போய்கிட்டு இருந்தேன். என் கூட வந்த 6 பேருமே இறந்து போயிட்டாங்க.
எதனால? எதுக்காக நம்ம இது எல்லாத்தையும் அனுபவிக்கணும்? எதுக்காக வடக்குல இந்த இடத்துல வாழணும்?
எல்கா, சீக்கிரம் தண்ணியை கொதிக்க வை. ஹெல்வா, போர்வை கொண்டு வா.
சரி.
யார் இவரு? என்னாச்சு இவருக்கு?
பனியில புதஞ்சு கிடந்தாரு.
அந்த சங்கிலி வலிக்கும் போல. இவருக்கு என்னாச்சு?
நெருப்புல விறக போடு.
ஆ ஆ அப்பா என்ன பண்றீங்க? அவர் ஏற்கனவே இறந்துட்டாருல. அவர் மொத்தமா உறைஞ்சிட்டாரு. பார்த்தா ஆபத்தான ஆள் மாதிரி தெரியறாரு. எதுக்கு தேவையில்லாம?
நம்ம ஊர் ஆள் மாதிரியே தெரியலையே. ஐயோ பாவம், நம்ம வீட்டு வாசல்ல ஏன் விழுந்து கிடந்தாரு?
எதுக்கு நம்ம வீட்டுக்கிட்ட? தப்பிச்சு வந்த அடிமை மாதிரி இருக்காரு. இவரை ஒளிச்சு வச்சா ஆபத்துல மாட்டிக்க மாட்டோம்.
நாங்க ஓடி வந்திருக்கோம். பல காலத்துக்கு முன்னாடி எங்க முன்னோர்கள் கிழக்கு பக்கம்தான் இருந்திருக்காங்க. அந்த இடத்தோட பேரு நோர்வே. அந்த இடத்துல நல்ல சூரிய வெளிச்சம் இருக்கும். அங்க கடல் உறையாது. பல நிலங்களால பாதுகாக்கப்படுற ஒரு நல்ல நிலம் அது. ஆனா ஒரு நாள் அரால்டுங்கிற சக்தி வாய்ந்த ஒரு மனிதன் வந்தான். அரால்டோட படைகள் தீ பறக்கிற மாதிரி நிலங்களை ஆக்கிரமிச்சுக்கிட்டே வந்தது. நார்வேவோட முதல் அரசன் நான் தான்னு பிரகடனம் பண்ணிக்கிட்டு ஆள ஆரம்பிச்சான்.
மக்களை நிர்பந்தம் படுத்தினான். ஒன்னு அரசனா ஏத்துக்கணும், இல்லைன்னா இந்த நாட்டை விட்டு வெளியேறணும். அரால்டோட ஆதிக்கத்தை பல மக்கள் எதிர்த்தாங்க. அரால்டு நெருங்க முடியாத இடத்துக்கு தூரமான ஒரு நிலத்துக்கு போனாங்க. அப்படிதான் சிலர் இந்த ஐஸ்லாண்டுக்கு வந்தாங்க.
பொய் சொல்றீங்க. நீங்க வாயை திறந்தாலே பொய்யாதான் சொல்றீங்க. என்னோட அப்பாவும் முன்னோர்களும் எப்பவும் ஓடி ஒளிய மாட்டாங்க. நீங்க பொய் சொல்றீங்க. நீங்க உண்மையாவே பைத்தியம்தான். அப்பா, அப்பா எங்க இருக்கீங்க? லேஃப் மாமா என்ன சொல்றாரு தெரியுமா?
வந்துட்டியா தர்ஃபின்?
இவரு யாரு?
யாரோட அடிமைன்னு தெரியல, தப்பிச்சு வந்திருக்காரு.
உயிர் வந்துருச்சு.
ஏய், இங்க பாரு. உன் பேர் என்ன?
குளிருது.
குளிருதா? ஈவா, நெருப்பு அதிகமாக்கு.
சரிப்பா.
இதோ பார், எங்க இருந்து வந்திருக்கன்னு சொல்லு.
எதுக்கு என்ன திரும்ப வாங்கி அனுப்ப போறீங்களா? ஆஃப்தானோட வீட்டுக்கா அனுப்ப போறீங்க?
ஆஃப் தானா? மலையோட அந்த பக்கத்துல இருந்து வந்திருக்கீங்களா?
அந்த இடத்த நான் வெறுக்கிறேன், வெறுக்கிறேன். ஆனா எனக்கு போக வேற எந்த இடமும் கிடையாது. இங்க பாருங்க தோர்ஸ், சீக்கிரம் வாங்க. ஆஃப்தான் துறைமுகத்துக்கு வந்திருக்கான். அவங்க மறுபடியும் சண்டை போடுறதுக்காக வந்திருக்காங்க. உங்களால மட்டும்தான் அவனை கையாள முடியும். ஏதோ அடிமையை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. வலுக்கட்டாயமா இங்க உள்ள வந்துட்டாங்க. லீஃப் பேச்சுவார்த்தை நடத்த முயற்சி பண்றாரு. ஆனா அவங்க சண்டைக்கு தயாரா வந்திருக்க மாதிரி தோணுது. நீங்க சீக்கிரமா வாங்க.
சங்கிலி மட்டும்தான் மனுஷ கழுத்துக்கு ஒரு நல்ல ஆபரணமா தெரியும். தங்கமும் இல்ல, வெள்ளியும் இல்ல, சங்கிலி மட்டும்தான். மனுஷன் கழுத்துல இந்த சங்கிலி இருந்தாதான் அது அவனை பாதி ஒழுக்கமானவனா ஆக்கும். நான் சொல்றது சரிதானே? நேத்து ராத்திரி என்னோட ஒரு அடிமை சங்கிலிய உடைச்சுக்கிட்டு தப்பிச்சு போயிட்டான். அவனை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
எங்க கூட சண்டை போட வராத. பழைய பிரச்சனையெல்லாம் புதுப்பிச்சு சண்டை போட முயற்சி பண்றியா?
இதுக்கு முன்னாடி அவனோட நமக்கு பிரச்சனை இருந்தது. என்ன பண்றதுன்னு நமக்கே தெரியல. இவன் இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான்.
டேய் தம்பி, எனக்கு ஒன்னு ஞாபகம் இருக்கு. அப்போ ஒரு சண்டையில என் இடது கைய வெட்டினவன் தானே நீ.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட சகோதரனோட காலை நீ வெட்டி இருப்ப.
வேண்டாம் ஆரி,
உன்னாலதான் என்னோட சகோதரனால இப்ப நடக்க முடியல. அதே மாதிரி உன்னோட காலையும் வெட்டுறேன்.
தைரியம் இருந்தா வாடா. சட்டத்துக்கு பஞ்சாயத்துக்கு பயந்தவெல்லாம் நான் இல்ல. ஹப்தானையா,
உன்னை நான் இப்போ கட்டி போட போறேன். எப்பவும் யாரும் சட்டத்தை உடைக்க நான் விட மாட்டேன். சட்டங்கிறது ஒரு சங்கிலி. துரோகிய மனுஷனாக்கிறதுக்கு ஒரே வழி என் கையில இருக்கிற இந்த சங்கிலி மட்டும்தான். மறந்துடாதீங்க. என் கிட்ட இருந்து தப்பிச்சு போன அடிமை இளம் வயது இளைஞன். நீங்க யாராவது பார்த்திருக்கீங்களா?
நான் இப்போ எங்க இருக்கேன்? இதுக்கு முன்னாடி இவ்வளவு அமைதியை நான் பார்த்ததே இல்ல. இவ்வளவு அமைதியா?
நீ தைரியமா இரு. ஏய், உன்னதான். கண்ணை மூடாத, இறந்துருவ.
தோர்ஸ்.
அப்பா, அம்மா, சகோதரி, நீங்க எல்லாரும் இங்க இருந்தீங்க. உங்களை நினைச்சு நான் கவலைப்பட்டேன். எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல வைக்கப்பட்டோம். நான் எங்க இருக்கேன்? நான் இப்ப எங்க இருக்கேன்? நான் எங்க இருக்கேன்? இது என்ன இடம்?
மேற்குல இருந்து ரொம்ப தூரம் கடலையெல்லாம் தாண்டி வின்லாண்டுன்னு ஒரு நிலம் இருக்கு. அங்க கதகதப்பா இருக்கும். அது ஒரு செழிப்பான நிலம். ரொம்ப தூரத்துல இருக்கு. அங்க அடிமைகள் இல்ல, யுத்தம் சண்டைன்னு எதுவும் இல்ல. நிம்மதியா இருக்கலாம். என்ன சொல்ற? ஒரு நாள் எங்க கூட நீ அங்க வா. எல்லாரும் அங்க நிம்மதியா வாழலாம்.
வின்லாண்டா?
அப்படியா? அந்த இடத்துக்கு வின்லாண்டுன்னு பேரா?
கண்டுபிடிச்சிட்டேன். அனுமதி இல்லாம வந்ததுக்கு மன்னிச்சிரு தாஸ். அந்த அடிமை எனக்கு சொந்தம், அவனுக்கு நான் தான் முதலாளி. அவனை கொடுத்துரு.
அப்பா.
தர்ஃபின், இப்படி வா.
ஆஃப் தான் ஐயா. இங்க பாருங்க, நாங்க அவரை ஒளிச்சு வைக்கலாம் முயற்சி பண்ணல. உங்க அடிமையை காப்பாத்திருக்கோம். அந்த ஆள் கிட்டத்தட்ட சாகுற நிலைமையில இருந்தான் தெரியுமா?
அஃப்தான், இந்த ஆளை எவ்வளவு கொடுத்து வாங்கின?
என்னப்பா நீங்க அப்படியெல்லாம் கேட்க கூடாது. அவர் ஆஃப் தான்.
2 ஆடு, ரெண்டும் இளம் ஆடு.
3 கொடுக்கறேன், இவனை கொடுத்துரு. சொல்லு அஃப்தான்.
மத்த அடிமைகளுக்கு பாடம் கற்பிக்க நான் இவனை கூட்டிட்டு போய் அவங்க முன்னாடி சித்திரவதைப்படுத்தணும்.
4 ஆடு கொடுக்கறேன்.
என்ன ஆல்தான் சொன்னது உனக்கு கேட்கவே இல்லையா?
வாய மூடு. அதை விட 2 மடங்கு வேணும்னு கேட்டா
கொடுக்கறேன். நீ கேட்கிற அளவுக்கு நான் ஆட்டுக்குட்டிகளை கொடுக்கறேன்.
செத்த பணத்துக்கு ஈடாக நீ 8 ஆடு கொடுக்கறியா? ச்சே, இது ஒரு நல்ல பேரம்தான்.
அப்படின்னா இந்த பேரம் முடிஞ்சு போச்சா?
இங்க பாரு தோர்ஸ், அவனை சங்கிலியில இருந்து விடுதலை பண்ணிட்டதா நீ நினைக்கிற. அவனை இதுக்கு மேல எங்க கூட்டிட்டு போக முடியும்? <laughs> அந்த ஆடுகளை நான் தான் தேர்ந்தெடுப்பேன்.
அக்கா சோகமா இருக்கியா?
ஆமா, சோகமா தான் இருக்கேன். 8 ஆட்டை தூக்கி கொடுத்துட்டாரு. ஆனா அந்த ஆள் அதுக்கப்புறம் செத்தும் போயிட்டான். அப்பா, உங்களுக்கு அறிவே கிடையாதுப்பா. அப்பா, என்னப்பா அநியாயம் இது?
அப்பா, நாமளும் ஓடி வந்தவங்களா? லைஃப் மாமா சொன்னாரு, நம்ம முன்னோர்கள் கிழக்குல இருந்து ஓடி வந்தவங்களாமே. அவங்க இங்க ஓடி வந்தவங்கன்னு சொன்னாரு.
ஆமா, அப்படிதான் சொல்றாங்க.
அப்போ இங்கிருந்து ஓடி போகணும்னு நினைக்கிறவங்க எங்க போனாங்க?